மதுரை எரித்தாள் கண்ணகி. கண்ணகியே சம்பந்தமே இல்லாம மதுரை மாநகரத்தை ஒட்டுமொத்தமா கொளுத்தணும். பொதுவா சொல்லப்படுற காரணம் கோவலனை கொன்ன கோவத்துல கண்ணகி மதுரையை எரித்தாள். ஆனா இதுக்கு காரணம் இது மட்டும் இல்ல. எது சரி எது தப்புன்னு முடிவெடுக்க தெரியாத வயசுல அப்பா அம்மா சொன்னாங்கன்னு கோவலனை கல்யாணம் பண்ணிக்கிறா கண்ணகி. சரி, இனிமேல் கணவர் கூட சேர்ந்து வாழ்க்கையை சந்தோஷமா வாழலான்னு இருக்கும்போது கோவலன் கொஞ்ச நாள்லயே நடனமங்கை மாதவியை பிடிச்சிருக்குன்னு அவங்க கூட போய் வாழ ஆரம்பிச்சிடுறாரு. போன கணவர் தன்னோட உண்மையான அன்பு புரிஞ்சுக்கிட்டு திரும்ப வருவார்னு பல வருஷமா காத்துட்டு இருக்கா கண்ணகி. மாதவி கிட்ட இருக்கிற கோவலன் கொஞ்சம் கூட செல்வத்துக்காக கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் கிட்ட இருக்கிற செல்வத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து அனுப்புறா கண்ணகி. இதுக்கிடையில கோவலனுக்கும் மாதவிக்கும் ஒரு குழந்தையும் பிறக்குது. இருந்தாலும் கோவலன் தன்னை தேடி வருவான்னு கண்ணகி நம்பினா. கோவலன் இன்னொரு உறவை தேடி போனாலும் கண்ணகி கோவலன் மட்டும் தான் தன்னோட ஒரே உறவுன்னு முழுசா நம்பி காத்துட்டு இருந்தா. தான் கிட்ட இருக்கிற மொத்த செல்வத்தையும் இழந்ததுக்கு அப்புறமா கூட கோவலன் தன்னை தேடி வந்ததே போதும், புது ஊருக்கு போய் புது வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்றா கண்ணகி. புது தொழில் ஆரம்பிக்க தன்னோட கடைசி கால் சிலம்ப கழட்டி கோவலன் கிட்ட கொடுத்து அனுப்புறா. கோவலன் திரும்ப வரல. பதிலுக்கு கண்ணகிக்கு வந்தது கோவலனோட மரண செய்தி தான். இப்ப சொல்லுங்க, கண்ணகியே மதுரை எரிச்சா?